என் செல்ல பிள்ளைக்கு இந்த பிரித்யங்கராவின் அருளும் ஆசீர்வாதமும் முழுமையாக கிடைக்கட்டும். ஓம் சகல நாயகியே போற்றி. ஓம் சர்வ பிரித்யங்கரா தேவியே போற்றி போற்றி.
உன் மனதில் இருப்பதை நான் அப்படியே சொல்லட்டுமா? நீ என்ன யோசிக்கிறாய், என்ன செய்ய திட்டமிட்டுள்ளாய், என்னவெல்லாம் செய்ய போகிறாய், அதற்கு பிறகு உன் வாழ்வில் என்ன நிகழப்போகிறது என எல்லாவற்றையும் வரிசையாக சொல்லப் போகிறேன். கேட்டபின் நீயே ஆச்சரியப்படத்தான் போகிறாய். தூக்கி எறியவும் முடியாமல், விலகிச் செல்லவும் முடியாமல், வெறுத்து ஒதுக்கவும் முடியாமல், நொடிக்கு நொடி நினைத்து வருத்தப்படக்கூடிய அளவிற்கு உன்னுடைய வாழ்விலும் ஒரு உறவு இருந்து கொண்டுதான் இருக்கிறது. ஆனால் அவர்களை நீ ஆழமாக நேசித்து விட்டாய். என்ன செய்வது என்று தெரியாமல், வாழ்க்கையில் அடுத்து என்ன நடக்கும் என தெரியாமல் தானே தவிக்கிறாய். வருந்தாதே என் செல்லமே. தவறு செய்பவர்களுக்கு ஒரு தண்டனை இருக்கத்தான் செய்கிறது. அவர்களது கர்மா அவர்களை அவ்வளவு சுலபமாக விட்டுவிடாது. இருந்தாலும் எனது அன்பு குழந்தையான உனக்காக உன் வராகி அன்னை அதையெல்லாம் சரி செய்து அந்த உறவையும் உன்வசம் கொண்டு வந்து சேர்ப்பேன். உன் குடும்பத்தில் உள்ள எல்லோரும் உன் உண்மையான அன்பை புரிந்து கொண்டு உன்மேல் உண்மையான பாசத்தோடும் அக்கறையோடும் இருக்கும்படி நான் செய்கிறேன். பொய் பேசுபவர்களுக்கு என்ன தண்டனை தெரியுமா? அவர்கள் உண்மை பேசும்போது ஒருவரும் நம்ப மாட்டார்கள். இதுவே அவருக்கான சிறப்பான தண்டனைதான். அளவில்லாத அன்பாக இருந்தாலும் எல்லோருக்கும் நீ அளவோடு கொடுத்தால்தான் அதற்கு மதிப்பு என் தங்கமே. யாராவது உன்னை தவிர்த்து விட வேண்டும் என நினைப்பது நீ உணர்ந்தாலே அவர்களை தொந்தரவு செய்யாமல் இருந்துவிடு தங்கமே. அவர்கள் எந்த தூரத்தில் வைக்க நினைக்கிறார்களோ அந்த தூரத்தில் நீ இருந்துவிடு. கூடிய விரைவில் உன் வாழ்க்கை மாறத்தான் போகிறது. அழகும் அன்பும் அழகாக நிறைந்த வாழ்க்கையை நான் உனக்கு தரப்போகிறேன். அப்பொழுது ஒன்றுமே இல்லாத இந்த விஷயங்களுக்காகவா நாம் கவலைப்பட்டோம் என்று இப்பொழுது நடப்பதையெல்லாம் நினைத்து அப்பொழுது மனம் சிலிர்த்து தான் போகப் போகிறாய். நீ எதை நினைக்கிறாயோ அதுதானே உன் மனதில் மீண்டும் மீண்டும் யோசனையாக வருகிறது. அது நல்லதோ கெட்டதோ அதை பற்றி நீ சிந்தித்து விட்டால் போதும். மீண்டும் மீண்டும் அதை பற்றிய நினைவுகள்தான் வந்து உன்னை பாடாய்படுத்துகிறது. நீ எதற்காகவும் வருந்தாதே. கடந்த காலத்தை நினைத்து வருந்துவது கடுகளவு கூட உனக்கு உபயோகம் படாது. தகுதியற்ற விதண்டாவாதம் பிடிவாதம் செய்யும் மனிதர்களோடு பழகுவதை விட தனியாக இருப்பதே மேல் என்று என்னை நோக்கி வா. துன்பத்தில் இருந்தாலும் யார் ஒருவர் மற்றவருக்கு துன்பம் நினைக்காமல் வாழ்கின்றாரோ அவர்கள்தான் உலகில் உயர்ந்த மனிதர்கள். என் அன்பு குழந்தையான நீ இப்பொழுது அளவில்லாத துன்பத்தில் வாடி வதங்குகிறோமே என மற்றவர்களுக்கு பழி சொல்ல நினைக்காதே. உனக்கான நல்லதை நான் செய்து கொடுக்கிறேன். உன் வார்த்தைகளின் அருமை பெருமை தெரிந்தவர்களிடம் மட்டும் வாதம் செய்தால் போதும். வார்த்தைகளின் மதிப்பு தெரியாதவர்களிடம் மௌனமாக இருந்துவிடு.
உன்னை சார்ந்த மற்றவர்களின் செயல்களை மாற்ற முயற்சித்து நீ மனவேதனை அடைவதை விட அவர்கள் அப்படித்தான், வராகி அன்னை பார்த்து கொள்வாள், எல்லா விஷயத்தையும் சரி செய்வாள் என்று என்னிடம் பொறுப்பை ஒப்படைத்துவிட்டு நிம்மதியாக வாழ பழகு. உனக்கு நல்லது எங்கிருந்தாலும் நீ நீயாகவே இருந்தால் உன் வாழ்க்கையை ஒருபோதும் இழக்க மாட்டாய் என் செல்லமே. அதிக பொறுமை உள்ளவர்களால் மட்டும்தான் காரியம் சாதிக்கும் திறமை இருக்கும். நீயும் கொஞ்சம் பொறுமையோடு இரு. உனக்கான விஷயங்களை எல்லாம் நான் சிறப்பாக நடத்தி கொடுக்கிறேன். பயமும் நடுக்கமும் கவலையும் இப்போது உனக்கு வேண்டாம் என் செல்லமே. இவை எல்லாவற்றையும் நீதான் உனக்குள் உருவாக்கி கொள்கிறாய். கவலைகள் என்பது இரண்டு வகையானது மட்டும்தான் வந்து சேரும். ஒன்று கடந்த கால நினைவுகளாக வந்து சேரும். கஷ்டங்கள் இல்லை என்றால் எதிர்காலம் என்ன ஆகப் போகிறதோ என்ற பயத்தோடு வந்து சேரும். கவலைகள் உன் மனதில் எப்படிப்பட்ட கவலைகள் இருந்தாலும் தூக்கி எறிந்து பார். உன் வாழ்க்கையில் நிச்சயம் நீ முன்னேற்றம் அடைவாய். நீ நினைத்த காரியம் ஒன்றை இப்பொழுது நான் உனக்காக நிறைவேற்றி தரப்போகிறேன். மகிழ்ச்சியாக இரு. எந்த தடை வந்தாலும் உனக்கானதை நிச்சயம் நான் நிறைவேற்றி வைப்பேன். என் செல்லமே, உனக்குள் நான் தான் இருக்கிறேன் என்பதை அறியாமலே என்னை எங்கெங்கோ தேடி செல்கிறாய். உன் அருகில் நான் இருப்பதை நீ மறந்து விட்டாயா? ஒவ்வொரு நாளும் உன் மனதில் இருக்கும் பிரச்சனைகளையும் கஷ்டங்களையும் என்னிடம் சொல்லி அழுகிறாய். அதை பார்க்கும் பொழுது உன் தாயான என் மனமே வலிக்கிறதே. இதோ உன் பிரச்சனைகளை நான் சரி செய்து விடுகிறேன். எதை கண்டும் நீ வருந்தாதே. யாருக்காகவும் நீ பயப்படாதே. உன்னோடு நான் இருக்கும் வரை எவருடைய தீய செயல்களையும் உன்னை அண்ட விட மாட்டேன். என் தங்கமே, எதற்காக இப்படி கவலைப்பட்டு கலங்குகிறாய்? நீ யாரையும் நம்பி இங்கு பிறக்கவில்லை. உன் வாழ்க்கையை நீதான் வாழ வேண்டும். அதில் வரும் பிரச்சனைகளை நீதான் சரி செய்ய வேண்டும். அதற்காக எல்லாம் ஏன் கவலைப்படுகிறாய்? ஏன் கண் கலங்குகிறாய்? கண்ணீர் வடிப்பதால் எதுவும் மாறாது என் தங்கமே. நீ மௌனமாக இருப்பதை பார்த்து இங்கு யாரும் கவலைப்பட போவதில்லை. ஆனால் அதை நினைத்து நான் கவலைப்படுகிறேன். அதை நினைத்து நீ சந்தோஷமாக இரு என் தங்கமே. நீ மௌனமாக இருப்பதை பார்த்து எனக்குத்தானே மனது வலிக்கிறது. உன்னுடைய துன்பங்களையும் கஷ்டங்களையும் துயரங்களையும் அறிந்து நான் உனக்காக கவலைப்பட்டேன் என்றாலே போதும். உனக்கான விஷயங்களை சரி செய்ய போகிறேன் என்பதுதான் அர்த்தம். ஒரு செயலில் இறங்கிய பிறகு நீ எதற்கும் பயந்து பின்வாங்காதே. உன்னோடு நான் இருக்கிறேன். துணிந்து வா. நீ என் மீது வைத்திருக்கும் நம்பிக்கையையும் பக்தியையும் பாசத்தையும் கண்டு என் மனம் குளிர்ந்து போகிறது. உனக்கு என்ன வேண்டுமானாலும் என்னிடம் கேள். உனக்காக நான் அதை நடத்தி கொடுக்கிறேன். உன் நல்ல மனதிற்கு ஏற்றாற் போலவே உன் வாழ்க்கையை நல்லபடியாக நான் மாற்றி அமைக்கிறேன். நீ விரும்பியதை எல்லாம் உன் கைகூடி வரப்போகிறது என் செல்லமே. உனக்கு சொந்தமான விஷயம் எதுவும் உன்னை விட்டு எங்கேயும் போகாது. கவலைப்படாமல் சந்தோஷமாக இரு.
நீ நினைக்கும் காரியம் எங்கு நடக்காமல் போய்விடுமோ என்றுதானே பயந்து கொண்டிருக்கிறாய். கவலைப்படாதே, அதை நீ நினைத்தவாறே நான் உனக்கு நடத்தி கொடுக்கிறேன். உன் மனம் முழுவதுமாக நான் வந்து அமர்ந்து விட்டேன் என் செல்லமே. அதன் மூலமாகவே என் பரிபூரண அருளும் உனக்கு கிடைத்து விட்டது. எனது அருளும் ஆசியும் உனக்கு துணையாக இருக்கும் பொழுது நீ ஏன் வருந்துகிறாய்? உன்னுடைய உள்ளத்திலும் இல்லத்திலும் நான் இருக்கும் வரை எந்த குறையும் உனக்கு வரவிட மாட்டேன். என் செல்லமே, உன் பண கஷ்டத்தையும் அதனால் உனக்கு வந்த மன கஷ்டத்தையும் நான் தீர்த்து வைக்கிறேன். உன் மனம் எதற்காக வருந்துகிறதோ அந்த விஷயத்தை எல்லாம் சுக்கு நூறாக உடைத்து நான் தூள் தூளாக மாற்றி விடுகிறேன் என் தங்கமே. எந்த உருவத்திலாவது வந்து உனக்காக உதவி செய்த நிச்சயமாக நான் உன்னை காப்பாற்றுவேன். உன் நல்ல மனதிற்கு ஏற்றாற் போலவே உனக்கு எல்லாமே நல்லபடியாக தான் நடக்கப் போகிறது. உனக்கு அடைக்கப்பட்ட அத்தனை கதவுகளையும் நான் திறக்கப் போகிறேன் என் செல்லமே. உனக்கு பிரச்சனை என்று ஒன்று வந்துவிட்டால் நீ அழைக்காமலே நான் உனக்காக ஓடி வருவேன். அப்படி இருக்கும் பொழுது இப்பொழுது உன்னை சோதனைகளும் சூழ்ச்சிகளும் சூழ்ந்து இருக்கும் பொழுது நான் எப்படி உன்னை காப்பாற்றாமல் விட்டு விடுவேன்? உன் கஷ்ட காலங்களை எல்லாம் இன்று நான் முடிவுக்கு கொண்டு வருகிறேன். நீ இழந்ததை எல்லாம் திரும்ப பெறப்போகிறாய் என் செல்லமே. உன் கஷ்டங்கள் எல்லாம் முடிவுக்கு வந்து இந்த நாள் முதலே உன்னுடைய தேவைகளும் நிறைவேறப் போகிறது. நான் எப்போதும் உன்னுடன் தான் இருக்கிறேன். இனி நீ வாழ்வில் நடப்பது எல்லாம் உனக்கு நல்லதாகவே நடக்கப் போகிறது. என் மீது முழு நம்பிக்கை வைத்து எப்பொழுதும் உன் பிரச்சனைகள் எல்லாம் என்னிடம் கூறினாயோ அப்பொழுதே உன் பிரச்சனைகளை எல்லாம் சரி செய்ய நான் தொடங்கிவிட்டேன். இப்பொழுது எல்லாமே சரியாகி உன் வாழ்க்கை மகிழ்ச்சியாக மாறப்போகிறது. நீ நல்லதையே நினை. நான் உனக்கு எப்பொழுதும் நல்லதை மட்டுமே செய்து கொடுக்கிறேன். என் தங்கமே, நான் உன்னோடு தான் இருக்கிறேன். நான் உனக்காகவே இருக்கிறேன். நீ எதை நினைத்தும் கலங்காதே, எதற்காகவும் வருந்தாதே.
ஓம் சகல நாயகியே போற்றி. ஓம் சர்வ பிரித்யங்கரா தேவியே போற்றி. எண்ணம் போல் வாழ்க்கை, எண்ணம் போல்தான் வாழ்க்கை. என் அன்பு குழந்தையே, பிரித்யங்கரா வாக்கு பிள்ளைகளுக்கு இந்த தாயின் ஆசீர்வாதம் முழுமையாக கிடைக்கட்டும்.